எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஜோதிடத்தை கைக்குள் வைத்து கேட்போருக்கு கேட்கும் பதில்களை தெளிவாக விளக்கமாக சொல்றதுல சிறப்புனா அது இவங்களதான் சொல்லணும். அப்படிப்பட்ட அம்மா வந்து நம்மளுக்கு Rajanilai TV channel of astrology க்கு தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள்ல பங்கேற்றிருக்காங்க. இன்னைக்கு தனுசு ராசியின் பலன்களை பத்தி நம்ம நிகழ்ச்சியில பேச வருகை தரும் அஸ்ட்ரோ திருமதி குரு கனிமொழி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைத்து ஜோதிட நல்லுள்ளங்களுக்கும் rajanilai TV நேயர்களுக்கும் வந்து ஒரு அற்புதமான வணக்கத்தை கூறி, இப்ப நம்மிடையே வந்து ஜோதிடத்தை வந்து நீண்ட கால அனுபவம் பெற்றவர், அதே மாதிரி ஜோதிடத்தை தெள்ள தெளிவா சொல்லக்கூடியவர். அவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு தடவை பேசக்கூடிய அந்த லைவ் நிகழ்ச்சியோ மற்ற நிகழ்ச்சிகளையோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தெளிவா ஆணித்தரமா சொல்லக்கூடியதுல வந்து ஒரு அற்புதமான ஆற்றல் பெற்றவர் அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது பெயர் வந்து அஸ்ட்ரோ குரு கனிமொழி அப்படிங்கிற ஒரு பெயர்ல வந்து ஈரோட்டையவே கலக்கி கொண்டிருக்கிறார்கள். அற்புதமான விஷயம். அதாவது ஜோதிடம் கலக்கிறதை விட ஜோதிடத்தை திறமையோட கலக்கிறதுங்கிற ஒரு விஷயம் அற்புதமா வந்து தன்னுடைய ஆற்றலை வர்றவங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுதல் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அது அற்புதமா வந்து விஷயத்தை சொல்லி இப்ப நம்மிடையே வந்து அவங்க வந்திருக்காங்க. நம்முடைய தனுசு ராசிங்கிறது காலச்சக்கரப்படி நம்மளுக்கு 9ஆம் ராசி. 9 ராசி வந்து ராசியோட பலன்கள் எப்படி இருக்கும், அதாவது குரு மாறி இருக்கிறது, ராகு மாறி இருக்கிறது, கேது மாறி இருக்குது. இந்த மாற்றங்களினால் வந்து இந்த ராசியில் உள்ள நேயர்களுக்கெல்லாம் எப்படி எப்படி பலன்கள், சுப பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா நம்முடைய வந்து பகிர்ந்து சொல்ல வந்திருக்கிறார். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
வணக்கங்க ஐயா. வணக்கம். அதாவது நம்ம எங்களை வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பொறுமையா அமைதியாகவும் அன்போடும் அரவணைப்போடும் எங்களை வழிநடத்தி செல்கிற மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம்மா.
அதாவது அவருக்கு ரொம்ப நாங்க நன்றியும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறேன். Rajanilai யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஈரோடு கனிமொழியின் கனிவான வணக்கங்கள். அதாவது இப்ப நீங்க எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி தான். ஏன்னா குரு பெயர்ச்சிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா திருமண தடை இருக்கும், குழந்தை பாக்கியம் பிரச்சனைகள் இருக்கும். இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், பொதுவாவே இன்னைக்கு அதாவது படிக்க இந்த ஜோதிடத்தை பத்தி நாலேஜ் இல்லாத மனிதர்களுக்கு கூட குரு பலன் இருக்கா அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்ப குரு பெயர்ச்சி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்ப ஆல்ரெடி நமக்கு எல்லாம் குரு பெயர்ச்சி ஆயிட்டாரு. அதாவது ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு குரு பெயர்ச்சியாகி இருக்காரு. இப்ப இந்த தனுசு ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் தராரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த குருனாலே வந்து அப்ப தனுசு ராசிக்கு மிகப்பெரிய பொற்காலம் அப்படிங்கறதான் சொல்லணும். ஏன்னா தனது நேரடி பார்வையாக, தனது ஏழாம் பார்வையாக தனுசை வந்து பாக்குறாரு. தனது ஐந்தாம் பார்வையாக குரு வந்து 11ஆம் வீட்டோட துலாம் ராசியை பாக்குறாரு. அதே மாதிரி மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையை வந்து தன்னுடைய கும்பத்துக்காக செலுத்துறாரு. அப்ப இந்த ஐந்து, அதாவது மூணு அதாவது லக்னம் அல்லது ராசி எடுத்துக்கலாம், 11ஆம் இடம் எடுத்துக்கலாம், மூன்றாம் இடம் எடுத்துக்கலாம். அப்ப இந்த மூன்று இடங்களுமே மிக சிறப்பு வாய்ந்த இடங்கள். அவர் போகக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாம் இடம், தனுசுக்கு ஏழாம் இடம். ஓகேவா? அப்ப இந்த ஏழாம் இடம்ங்கிறது என்ன சொல்லுவோம்? நம்மளுடைய நண்பர்கள், கலத்திரஸ்தானம், பொதுமக்கள் தொடர்புடைய இடம், இந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்லுவோம். அப்ப இவர் தனது ஏழாம் இடத்துல இருந்துட்டு ஒன்பதாம் பார்வையா மூன்றாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப இவங்களுக்கு இந்த காலகட்டம் கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப அதிகரிக்கும். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில உள்ளவங்க எல்லாம் மிகப்பெரிய அபரிதமான வளர்ச்சியை அடையக்கூடிய காலகட்டம். அந்த மாதிரி ஒரு ரொம்ப இதா இருக்கும். அதே மாதிரி சகோதர சகோதரி உறவுகள்ல மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இயங்கும், அவர் ஒற்றுமை ஓங்கும். அவர்களுடைய குடும்பத்துல ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி மூன்றாம் பார்வைன்னு பாத்தீங்கன்னா ஒரு இடமாற்றம், மெயினா பாத்தீங்கன்னா இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு ரொம்ப அபீர்தமான வளர்ச்சியை கொடுக்கும். அதே சமயம் பாத்தீங்கன்னா இவர்கள் கம்யூனிகேஷன் ஒப்பந்தம் சம்பந்தப்பட்டு, அதாவது ஏற்கனவே இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ஒன்றும் பெருசா, அதாவது ஏழரை சனி மாறுச்சு அப்படின்னு சொன்னா கூட மிகப்பெரிய நற்பலன்கள் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. இது வந்து ஜென்ரலா நிறைய பேருக்கு அவங்க உங்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் வலிமையுடையதா இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். அப்ப இந்த காலகட்டம் இவர்கள் வந்து இந்த கம்யூனிகேஷன், இந்த ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் இருக்கு இல்லையா, ஏற்கனவே ஆல்ரெடி கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்த அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்தது, நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி எல்லாம் நிகழ்ச்சிகள் இருந்தது. இப்ப இந்த காலகட்டம் வந்து இவங்க ஒப்பந்தம் கான்ட்ராக்ட் போடுறதெல்லாம் மிகப்பெரிய சிறப்புகளை தரும், அபிரிதமான வளர்ச்சியை கொடுக்கும். மூன்றாம் இடம் ஒரு பேர் புகழை கொடுக்கும். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட, அதுவும் பாத்தீங்கன்னா கலைத்துறை, எழுத்துத்துறையில உள்ளவங்க எல்லாம் மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனது ஐந்தாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பாக்குறாரு. அது மிகப்பெரிய சிறப்பு இல்லையா? அப்ப தனுசு ராசிக்கு இது வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறாம இருந்தது. அப்ப இந்த தனது பார்வையை 11ஆம் இடத்துக்கு செலுத்துறப்ப பாத்தீங்கன்னா இவர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பை பெற போறாங்க. இவர்களுக்கு எதிர்பாராத விதத்துல பணம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதே சமயம் பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஏற்கனவே திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு தனுசுனாலே கொஞ்சம் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி முதல் திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருந்து இரண்டாவது திருமண வாழ்க்கை, அதாவது இரண்டாவது திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்கள் ஒரு நல்ல அமைப்பு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இவங்களுக்கு இருக்கு.
அதாவது இரண்டாவது திருமணத்திற்கு இந்த காலகட்டம் வந்து யார் யார் முயற்சி செஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகுந்த ஒரு நல்ல, அதாவது எதிர்பார்த்ததை விடவே ஒரு நல்ல, அதாவது கணவனா பெண்ணாக இருந்தால் ஆண் நல்ல இதாகவும், அதே மாதிரி ஆணாக இருந்தால் நல்ல பெண்ணாகவும், நல்ல ஒரு எல்லா விதத்திலையும் தொழிலாகட்டும் நல்ல குடும்பமாகட்டும் அந்த மாதிரி அமையக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால இந்த காலகட்டம் இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சி செய்பவங்க கண்டிப்பா வந்து தவற விடாதீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த லக்னம், அதாவது இப்ப வந்து நான் சொல்றது தனுசு ராசிக்கும் எடுத்துக்கலாம், லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம். ஆனா இது பொதுவான பலன். அவர்கள் அவர்களுடைய தசா புத்தி தான் வந்து இந்த பலன்களை வந்து எவ்வளவு பர்சன்ட் வந்து நடக்கும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கணும். அப்படின்னா நமக்கு தசா புத்தி வந்து ஒத்துழைக்கணும் இருந்தால் மட்டுமே. அப்ப இந்த தனுசு தனது லக்னத்தையே பாக்குது, ராசியே பாக்குது அப்படிங்கிறப்ப இவர்கள் முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கும், இவர்களுக்கு ஒரு கான்பிடென்ட் தன்னம்பிக்கை வரும். இது வரைக்கும் நம்மளால எதுவுமே செய்ய முடியலையே அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்க எல்லாம் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா என்னால முடியும், என்னால செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை நிறைந்தவர்களா இருப்பாங்க. இந்த குருவோட ஆதிக்கம், அதுவும் லக்னாதிபதி இல்லையா, லக்னாதிபதி ராசி அதிபதியே போய் தன்னையே பாக்குறப்ப அதுவும் பாத்தீங்கன்னா இவர் வந்து மூல திரிகோணம் உச்ச மூல திரிகோண வீடு, ஆட்சி பெற்ற வீடு. ஓகேங்களா? அப்ப இந்த வீட்டை வந்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு தனுசு ராசிக்கு, அதாவது எல்லா ராசிகளை விட இந்த தனுசு ராசிக்கு பாக்குற பார்வை வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த பார்வை. தனது எப்பவுமே ஒரு ஆங்கிள் பாக்குறக்கும் தனது நேரடி பார்வையை செலுத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்ப இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இவர்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டம். கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதுவும் கொஞ்சம் இப்ப வந்து கொஞ்சம் என்னதுன்னா, அதாவது சனி 4ஆம் இடத்திற்கு போனாலும் கூட இவர்களுக்கு இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் இவர்களுக்கு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு மருந்து, நல்ல மருந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு சிகிச்சை, தரமான சிகிச்சை, இது வரைக்கும் ஒரு தரமான சிகிச்சை கிடைச்சிக்கும். காசு மட்டும்தான், பணம் மட்டும்தான் விரயமாயிட்டு இருக்கும். ஆனா இந்த காலகட்டம் ஒரு தரமான சிகிச்சை, அதாவது இவர்களுக்கு என்ன தேவையோ அதற்குண்டான சிகிச்சைகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த 4ஆம் இடத்துல சனி இருக்கு அப்படிங்கறதுனால நம்ம வந்து நிறைய ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் கூட என்னன்னா கியூர் ஆகறதுக்கு உண்டான வசதிகள் இருக்கு. இவர்கள் வந்து கொஞ்சம் இந்த தண்ணி நீர் சம்பந்தப்பட்ட பகுதிகள் இது மாதிரி இடங்கள் எல்லாம் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமா செல்லணும். ஓகேங்களா? இதுதான் வந்து இப்ப இந்த குரு வந்து தனது பார்வையை எங்கெங்கெல்லாம் செலுத்துறாரோ அந்த இடங்கள் எல்லாம் சிறப்பு வாய்ந்ததா இருக்கும். இதுல ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரலா உங்களுடைய ஜனன ஜாதகத்துல துலாம்ல குருவோ சூரியனோ இருந்து, அதே மாதிரி தனுசுல குரு சூரியன் இருந்து, இதே கும்பத்துல குரு சூரியன் இருக்கவங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நான் எழுதி தரேன். கண்டிப்பா அதாவது அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல இருக்கவங்களும் ஆகட்டும், இல்ல ஜோதிடம் சார்ந்த துறையில இருக்கட்டும், ஆசிரியர்கள் ஆகட்டும், டீச்சர்ஸு, கோயில் அர்ச்சகர்கள், குருக்கள் ஆகட்டும், இல்ல எல்லா கல்லூரி பேராசிரியர்கள் ஆகட்டும், இந்த துறை சார்ந்தவர்கள் அனைவருமே மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த காலகட்டம் அடைவார்கள். அதே மாதிரி இந்த இடத்துல ராகுவோ கேதுவோ சனியோ செவ்வாயோ இருக்கிறவங்க கொஞ்சம் வந்து கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அது வந்து அவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த அமைப்பு வந்து மாறும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குரு வந்து தனது மூன்றாம் பார்வையாக பார்க்கும்போது இவர்களுக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா ஒரு அயல் நாடு சம்பந்தப்பட்ட வெளிநாடு தொடர்புடைய தொழில் அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது கிடைச்சதுன்னா கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ண வேண்டாம். கண்டிப்பா நீங்க வந்து அதற்குண்டான முயற்சியை எடுங்க. ஏன்னா அதற்குண்டான முயற்சி எடுங்க, அதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஏன்னா நம்ம இப்ப குரு பெயர்ச்சி மட்டும் பேசுறதுல ராகுகேது பெயர்ச்சி தான் பேசுறோம். இப்ப அதையும் இணைச்சுதான் நாங்க வந்து பலன் சொல்லுவோம். அப்ப அதனால அந்த காலகட்டம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் சக்சஸ் ஆகும். ஒரு அதாவது இப்ப வந்து ஒரு இடமாற்றம், அதாவது இப்ப ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்து ஒரு இடமாற்றம் இருக்கும். அந்த இடமாற்றத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை தரக்கூடியதா இருக்கும். அதனால வந்து இடமாற்றம் கிடைச்சாலும் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் வந்து இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தயவு செய்து தள்ளி போடாதீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வந்து முயற்சி பண்றவங்க, அதுவும் இந்த அதாவது பாத்தீங்கன்னா ராகு வந்து கும்பத்துக்கு வராரு. அப்ப திரிகோணத்துல குரு ராகு இணைவு வருது. அப்ப இந்த டெஸ்ட் டியூப் பேபி இந்த மாதிரி வந்து IVF, IOU இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்பவர்கள் இந்த காலகட்டம் முயற்சி செய்தால் மிகப்பெரிய வெற்றியை காணலாம். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இப்ப இந்த குழந்தை பாக்கியம் தாமதமாகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவர்கள் வந்து கண்டிப்பா இவங்க வந்து குருவாயூர், கணவனும் மனைவியும் குருவாயூர் வியாழக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வர்றது சிறப்பு. இவங்களுக்கு கண்டிப்பா ஒரு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இந்த வருஷம் கிடைக்குங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. சரி, ஓகே. இப்ப வந்து குரு பெயர்ச்சி பத்தி பேசிட்டோம். அதாவது அவர் 7ஆம் இடத்துக்கு வந்தா என்ன செய்வாரு, அவருடைய பார்வை பலன்கள் என்ன செய்வாரு அப்படிங்கிறத பேசிட்டோம். இவர்களுக்கு பாத்தீங்கன்னா பொதுவா பொதுமக்கள் தொடர்புடைய இதுல இருக்காங்க பாருங்க, அரசியல் இதெல்லாம் இருக்காங்க பாருங்க. அதே மாதிரி நான் மிதுனத்துல குரு சூரியன் இருக்கவங்களுக்கும் கூட இந்த காலகட்டம் மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்துங்க. அதுவும் அரசியல் இதுல உள்ளவங்கள பொருளாதார, அதாவது தொழில் ரீதியாவும் சரி பொருளாதார ரீதியாவும் சரி மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண்பவர்களா இருப்பாங்க. இப்ப வந்து இவர்கள் எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இவர்கள் வந்து திருவண்ணாமலை வழிபாடு செய்வது இவர்களுக்கு வந்து மிக சிறப்பை தரும். இவர்கள் வந்து அதே மாதிரி பௌர்ணமி வழிபாடு செய்வதும் சிறப்பை தரும். மெயினா பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக குருவாயூர் போயிட்டு வர்றதும் சிறப்பை தரும். தொழிலுக்காக பாத்தீங்கன்னா இந்த தனுசு லக்னத்துக்கு தொழில் ஸ்தானம் பாத்தீங்கன்னா அதாவது தொழிலை வந்து 3 கிரகங்கள் இந்த தடவை பாக்குது. அதாவது பாத்தீங்கன்னா ராகும் பார்க்கிறாரு, சனி பகவானும் பார்க்கிறாரு, குரு பகவானும் பார்க்கிறாரு. இப்ப இந்த மூன்று கிரகங்கள் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் சனி என்ன பண்ணுவாரு, ராகு என்ன பண்ணுவாரு, குரு என்ன பண்ணுவாரு அப்படிங்கிறது தெரியாது. அப்போ ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும். இப்ப இந்த காலகட்டம் நீங்க எந்த மாதிரி வழிபாடு பண்ணனா உங்களுக்கு சிறப்பா இருக்கும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுடைய இருக்கிற அனைத்து இதுலயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில்ல ஒரு நல்ல ஒரு, அதாவது எந்த ரூட்ல ஒரு ரூட் காஸ் கிடைக்கும் வச்சுக்கோங்களேன், எந்த ரூட்ல போனா நாங்க எந்த மாதிரி செல்லலாம் அப்படின்னு. அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். நம்ம சனி காரகத்தை தொழில எடுக்கலாமா, இல்ல ராகுவின் காரகத்தை எடுக்கலாமா, இல்ல குருவின் காரகத்தை எடுக்கலாமாங்கிற கன்ஃபியூஷன் ஆகும். இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரூட் காசை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து மிக அதிகமா இருக்கு, தெளிவா இருக்கு. சரி, ஓகேங்க. இது வரைக்கும் குரு பயிற்சி பலனை பத்தி சொல்லிட்டோம். இனி அடுத்து வந்து ராகு கேதுவை பத்தி சொல்லுவோம். இப்ப ராகு தான் அதாவது குரு எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே மாதிரி ராகு கேது பயிற்சியோட பலன்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது ஒருத்தரோட வாழ்க்கையில எல்லாருமே நீங்க உங்களோட வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, 1.5 வருடம் கழித்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லயும் இருக்கும். அது ஏற்றமாவும் இருக்கலாம், இறக்கமாவும் இருக்கலாம். அது வந்து நம்மளுடைய சொந்த ஜாதக சுய ஜாதக அமைப்புப்படி அது வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப உங்களுக்கு ராகு வந்து எந்த இடத்துக்கு வராரு? 4ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு வந்தாரு. இப்ப இந்த 4ஆம் இடத்துல இருந்தப்ப நீங்க மிகப்பெரிய அசௌகரியங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதாவது வீடு, வண்டி, வாகனத்துல மிகப்பெரிய பிரச்சனை, தாயாருக்கு உடல்நிலை செய்யாம தெரியாம போறதுக்கு, தாயாருக்கு காலோ கை வலி, கை தடுக்கி விழுகிறது, அவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள், அவர்களுக்கு ஆப்ரேஷன் அந்த மாதிரி நடக்கிறது, அதனால உங்களுக்கு ஒரு மன சஞ்சலம், இது எல்லாமே வந்து நீங்க அனுபவிச்சுட்டு வந்தீங்க இல்லையா? இப்ப வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வராரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா கம்யூனிகேஷன் 3ஆம் இடம் ராகு அப்படின்னாலே இந்த இப்ப யூடியூப் சேனல் இந்த மாதிரி எல்லாம் இந்த அதாவது யார் யாருக்கு வந்து வாக்கின் மூலம் தொழில் கொண்டவர்கள், அதாவது 2ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணி யார் யார் தொழில் செய்யறாங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் அதாவது வக்கீல் எடுத்துக்கலாம், டீச்சர்ஸ் எடுத்துக்கலாம், ஜோதிடர்கள் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி யூடியூப் சேனல் நடத்துறவங்க, இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே இந்த மாதிரி தொழில் நடத்துறவங்க இந்த காலகட்டம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. அவர்கள் ராகு ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவாரு. மிகப்பெரிய ஒரு நல்ல நல்ல விஷயத்த வந்து நீங்க இன்னைக்கு இவ்வளவு நாள் வந்து தனுசு லக்னக்காரங்க தனுசு ராசிக்காரங்க யாருன்னு தெரியாம இருந்தது. ஆனா இந்த காலகட்டம் இந்த ராகு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில மிகப்பெரிய வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் அதாவது சிஸ்டர்ஸ், அதாவது சகோதர சகோதரி உறவுகளுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அங்க அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கேது வந்து 10ஆம் இடத்துல உட்கார்ந்து நீங்க எவ்வளவு முயற்சி, அதாவது தொழில் சார்ந்த முயற்சிகள் வந்து நீங்க எவ்வளவு எடுத்திருந்தாலும் உங்களுக்கு அது சார்ந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள் வந்து அதிகமா கொடுத்துட்டு இருந்தாரு, தடைகளை ஏற்படுத்திட்டு இருந்தாரு. நீங்க எவ்வளவு டெவலப் பண்றதுக்காக அடுத்த ஸ்டெப்பு, அதாவது ஜான் ஏறுனா முளம் சறுக்கிற கதையா நீங்க எவ்வளவு ஸ்டெப், ஒரு ஸ்டெப் ஏறினீங்கன்னா 10 ஸ்டெப் கீழே இறங்கி உங்களால ஒரு தொழில வந்து ஒரு கான்ஸ்டன்டா இருக்க முடியல. ரொம்ப பொருளாதார ரீதியாகவும் சட்ட சிக்கல்களை சந்திச்சும் தொழில் ரீதியா வந்துட்டு இருந்தீங்க. ஆனா இனிமேல் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடியதா இருக்கு. அடுத்து வந்து உங்களுக்கு 10ஆம் பாவத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போறாரு. அதனால தொழில் தடைகள் எல்லாம் நீங்கும். இனிமேல் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம் தாங்க சொல்லணும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதை இந்த என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா பயணங்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோயில் கும்பாபிஷேகம் நடத்தி வைக்கிறது நிறைய பாத்தீங்கன்னா இந்த 9ல கேது வந்தப்பறம் கண்டிப்பா ஆன்மீக பயணங்கள் வந்து ரொம்ப அதிகமா மேற்கொள்ளுவீங்க. தீர்த்த யாத்திரை செல்றது, காசி இந்த மாதிரி நல்ல ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்றது, கோயில் குடமுழக்கு விழாக்களை வந்து முன்னின்று நீங்க நடத்துறது, இந்த மாதிரி எல்லா சிறப்புகளுமே உங்களை தேடி வருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு பெருமை, புகழ், பதவி எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டம். மிகவும் அருமையான உன்னதமான காலகட்டம். ஆனா ஒரே ஒரு விஷயம், அதாவது இது வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்து கேது தொழிற்தடையை தந்துட்டு இருந்தாரு. அடுத்து 9ஆம் இடத்துக்கு வராரு. தயவுசெய்து இந்த காலகட்டம் வந்து ராகு கேது பயிற்சி 18ஆம் தேதி ஆகிறது. அதற்கு பின் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு தடவையாவது பிள்ளையார்பட்டி சென்று வருவது உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை தருங்க. இந்த மாதிரி இந்த ராகு வந்து ராகும் கேதுவும் எந்தெந்த இடத்துல இருக்காங்களோ அது எல்லாமே உங்களுக்கு பலன் வாய்ந்ததா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில இந்த காலகட்டங்களை கொஞ்சம் உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வந்து வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டம் நீங்க உணவு விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட இதுக்கு நரம்பு ஊட்டச்சத்து உணவை வந்து நீங்க உட்கொண்டுட்டு வாங்க, உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன சொல்றது, அதாவது எதுவுமே எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவா தான் இருக்கு. ராகு இருக்கிற இடமும் பாசிட்டிவ் தான், கேது இருக்கிற இடத்து குரு இருக்கிற இடமும் பாசிட்டிவ் தான். ஆனா சனி மட்டும் கொஞ்சம் 4ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அதனால நீங்க தாய் வழி, அதாவது தாயாரை வந்து நல்ல மரியாதை, மதிப்பு மரியாதை கொடுங்க. தாயாரோட உடல்நிலையை பேணி காணுங்க. உங்களுக்கு தாயாருக்கு சமமா இருக்கவங்க யாரோ அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப வந்து இந்த தொழில் ரீதியா ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கிறனால இந்த காலகட்டம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம், உங்கள் தடைகளை எல்லாம் தகர்த்தெறியக்கூடிய தெய்வம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க விநாயகர் வழிபாடு செய்யுங்க, சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்யுங்க. இல்ல என்னால எதுவுமே முடியலைங்கன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, ஒரு அருகம்புல்லை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு விநாயகருக்கு சாத்தி வச்சு வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் அகவலை படிங்க, போதுங்க, உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பா இருக்கும். ஏன்னா இந்த தனுசு ராசி வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம், பூராடம், உத்திராடம். அப்ப இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் வந்து என்ன தெய்வம் வழிபாடு பண்ணணும் பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பூராடம் நட்சத்திரக்காரங்கள் பாத்தீங்கன்னா ஆண்டாள் வழிபாடு செய்யறது மிக மிக பிறந்த சிறப்பை தரும். அதே மாதிரி உத்திராட நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பை தரும். இது எல்லாத்தையும் சார்ந்து ஜென்ரலாவே வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க விநாயகர் வழிபாடு செய்யறது, நான் சொல்ற பிள்ளையார்பட்டி போயிட்டு வர்றது, அதாவது ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவையாவது பிள்ளையார்பட்டி போயிட்டு வாங்க. உங்களுடைய தடைகள் எல்லாம் நீங்கி இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் தனுசு ராசி gurupeyarchi பலன்கள் நல்ல இனிமையாகவும் நல்லதாகவும் நடக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள்.
சிறப்பு. ஏன்னா ராசி பலன் சொல்றது அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்குன்னு ஒரு சில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு பாணி இருக்கு. அதே மாதிரி எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி எளிமையா சொல்லக்கூடிய ஒரு முறையில ஒரு ரகசியம் இருக்கு. ஏன்னா பலன் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லுவாங்க. இதுல வந்து என்னன்னா கிரகங்களை ஒப்பிட்டு அதே மாதிரி ராசியும் ஒப்பிட்டு இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு நுணுக்கமான ஒரு அமைப்பு வந்து நம்ம ஒரு இந்த அஸ்ட்ரோ குரு கனிமொழி அவங்களுக்கு தான் வரும். மற்றவங்க ஏன்னா நம்ம நிறைய எத்தனையோ பேர்த்து பார்க்குறோம், ரொம்ப திறம்பட ஈரோட்டிலிருந்து நல்ல தெளிவாக சொல்லக்கூடிய, முதல்ல சொன்ன தெளிவாக சொல்லக்கூடியவங்க. அதுலேயே ஒரு விஷயம் சொன்னாங்க, ஜாதகத்தை ஒப்பிட்டு வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க. என்ன காரணம்னா திசாநாதன் இருப்பான், புத்திநாதன் இருப்பான், இவங்கெல்லாம் இருப்பாங்க, ஜாதக அமைப்பு இருக்கும். அதை வச்சு இப்போ கோச்சார பலன்கள் எடுத்து சொல்லும் போது பலன்கள் தெளிவாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்மளுக்கு தெளிவாக சொன்னாங்க. அப்போ ராசிப்படி பார்க்குற போது இந்த ராசிக்காரர்களுக்கு குருபலன் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம், ஏன்னா குருபலன் வந்து நிறைய பேர்த்துக்கு இப்போ கல்யாணம் ஆகாம நிறைய உட்காந்துட்டு இருக்காங்க, திருமண தடை அப்படிங்கிற மாதிரி, அதாவது ரெண்டாம் திருமணம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புல தனுசு ராசிக்காரர் இருக்காங்க. குருபலன் அப்படிங்கிற அமைப்புல ஏதாவது திருமண சம்பந்தமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இப்போ?
கண்டிப்பா இந்த காலகட்டம் அதாவது ஏற்கனவே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி திருமணமாகி டைவர்ஸ் ஆகி இது வரைக்கும் இரண்டாவது திருமணம் அமையாம இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் இரண்டாவது திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நன்றாக இருக்குங்க சார்.
அழகு, ரொம்ப சந்தோஷம். வருமானம் எப்படி இருக்கும்? பொதுவா வந்து சொந்த தொழில் செய்றவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் இந்த வருஷம் வருமானம் எப்படி இருக்கும்?
வருமானம் இந்த அளவு இந்த காலகட்டம் ரொம்ப அதாவது வாக்கின் மூலம் தொழில் செய்யறவங்க இருக்காங்களா சார். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா வக்கீல், ஜோதிடர், அரசியல்வா, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த காலகட்டம் மிக சிறப்பா இருக்கும் சார். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில யாரா இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வருமானம், IT சிறப்பா இருக்கும் சார்.
இப்ப IT ஃபீல்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சிறப்பா இருக்கும், சிறப்பா இருக்கும்.
கண்டிப்பா
இப்போ இதுல பார்க்கும்போது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராசிக்கு 3 ராகு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க. பொதுவாக வந்து 3, 6, 11 ராகு இருந்தால் நல்லா செய்வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க.
நல்ல சிறப்பு.
அப்ப 3ஆம் இடம் கம்யூனிகேஷன் அப்படிங்கிற மாதிரி விஷயம் ஒரு விஷயம் சொன்னீங்க.
அப்போ இந்த தொடர்பு அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கிற போது மனுஷ வாழ்க்கையில் நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் வேணுங்கிற ஏதோ ஒரு விஷயத்தை தேடுறாங்க. இப்ப 3 தொட்டுட்டோம். ஆனா அதே சமயத்துல 4ல ஒரு ஆள் இருக்காரு, சனி பகவான் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. இப்ப அவர் வந்து 3ஆம் இடத்துல இத்தனை தொடர்புகளை ஏதாவது தடை கிடை பண்ணுவாரா?
இல்ல சார், கண்டிப்பா அவர் பண்ண மாட்டார். அவர் இந்த காலகட்டம் தனுசுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுப்பாருங்க. அதே சமயம் தாயாரின் மனநிலை அதாவது என்ன சொல்றதுன்னா மன ரீதியான சங்கடங்களை தாயாருக்கும் இவர்களுக்கும் ஏற்படுத்துவாரு. அதே மாதிரி தாயாருக்கு உடல்நிலை பிரச்சனையை கொடுப்பாரு. தாயார் இந்த வலிக்கு விழுகிறது இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அதனால பாத்தீங்கன்னா இவருக்கு வளர்ச்சி அப்படிங்கிறத தடுக்கிறதுக்கு சனி பகவானுக்கு எந்த விதத்துலயும் இது கிடையாது. ராகு நல்லா பிரம்மாண்டமா கொண்டு போயிடுவாரு. ஹெல்த் கான்சியஸ் மட்டும் இந்த காலகட்டம் தனுசு ராசிக்கு கண்டிப்பா வேணும் சார்.
கட்டாயம் வந்து உடல் நல ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறது.
கட்டாயம் கவனிச்சுக்கணும் சார்.
சரி, இப்ப வந்து புத்திர பாக்கியங்கள் ஏதாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா புத்திர பாக்கியம், அதாவது முதல் குழந்தை இல்லாம இரண்டாவது குழந்தை. நிறைய பேர் பாத்தீங்கன்னா சார், முதல் குழந்தை வந்து நார்மலா குழந்தை பிறந்திருக்கும். இரண்டாவது ஆண் வாரிசு வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஐவிஎஃப்ஓ ஐஓஇஓ இல்ல அதான் டெஸ்ட் டியூப் பேபியில முயற்சி பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த குரு ராகு இணைவு வந்து திரிகோணத்துல இருக்கிறனால இந்த காலகட்டம் இரண்டாவது குழந்தை ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு குறிப்பிட்டு யாரெல்லாம் முயற்சி பண்றாங்களோ சார், அவர்களுக்கு கண்டிப்பா 100% வெற்றி உண்டுங்க சார்.
சரி, ஒரு விஷயம் சொன்னீங்க, 10 இது நாள் வரைக்கும் கேது உட்கார்ந்து அவன் செய்யக்கூடிய தொழில் பொருளாதாரத்தெல்லாம் அடைச்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம்.
இப்ப 9க்கு வந்துடுது.
ம். ம்.
அப்ப ராசிக்கு வந்து பொதுவாக 9க்கு வந்தனால கொஞ்சம் வெற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, அப்ப வந்து புதுசா தொழில் ஏதாவது ஆரம்பிக்கலாம்.
ம்.
எந்த தொழில் வேணாலும் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இந்நேரம் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி யோசனை கண்டிப்பா தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கும் சார்.
ம்
அத நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த கெமிக்கல்ஸ், ரசாயனம் சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி தொழில் எல்லாம் வந்து ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா அந்த மாதிரி தொழில் பண்றப்ப இவர்களுக்கு ரொம்ப முன்னேற்றம் இருக்கும் சார்.
ம்
ஆன்மீகம் சார்ந்து, அதாவது என்ன சொல்றதுன்னா அந்த பூ மார்க்கெட் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய ஆன்மீக பொருட்கள் விற்கிறது.
அது கூட்டு தொழிலுக்கு பொருந்துமா?
என்னங்க சார்?
கூட்டு தொழிலுக்கு பொருந்துமா?
கூட்டு தொழில் கொஞ்சம் இந்த காலகட்டம் செய்யாம இருக்கிறது கொஞ்சம் சிறப்புங்க, சிறப்பு.
செய்யாம இருக்கிறது பெற்றது.
ஆமாங்க சார், கண்டிப்பா.
சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். அடுத்தபடி பார்க்கறது வெளிநாட்டு யோகம் இருக்கிறதா?
கண்டிப்பா வெளிநாட்டு யோகம் இருக்குங்க சார். வெளிநாட்டுல போய்
ஒண்ணு படிக்கிறதுக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ போகக்கூடிய அமைப்பு.
வெளிநாட்டுல படிக்கிறதுக்காகவும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் மூலம் அந்த வெளிநாட்டோட கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகமாவே இருக்குங்க சார்.
பொதுவாக சொல்லுவாங்க தனுசு ராசி எல்லாம் வந்து அரசியல்ல ஜெயிக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப எப்படி இருக்கு அரசியல்வாதிகள் எப்படி இருக்கு?
அரசியல் வந்து அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனையான காலம்.
அரசியல்னா அரசாங்கம் இதுல
ஆமா, அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் மிகவும் சிரமமான காலகட்டம். இவர்கள் எதனால வந்து மாட்டுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்கள் வாக்குதான் சார் பிரச்சனை. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருக்கும். அதனால அரசியல்வாதிகள் இந்த காலகட்டம் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கிறது சிறப்புங்க சார்.
அதாவது ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்களுடைய ஒரு முத்தாய்ப்பா ஓரிரு வரிகள்ல ஓரிரு வரியில இந்த தனுசு ராசிக்காரருக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு பதில வந்து உங்க வாயிலாக கேட்க விரும்புகிறேன்.
சரிங்க. ம். அதாவது பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் இவங்க கவனம் செலுத்தி அதுல மீண்டுட்டு வந்துட்டாங்கன்னா இவர்கள் மிகப்பெரிய வெற்றியாளரா திகழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வரும். ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வரும். அதுல மட்டும் மிக கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்கணும் சார்.
ரொம்ப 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 பெருமையா இருக்கு. அழகா அற்புதமா சொன்னீங்க. அதாவது ஒரு விஷயத்தை வந்து தெளிவா சொல்லக்கூடிய ஜோசியர்னால தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்க வந்து இலக்கணமாக இருக்கிறீர்கள். ரொம்ப சந்தோஷம். Rajanilai டிவிக்கும் Rajanilai TV பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் சார்பிலும் வந்து உங்களுக்கு அன்பையும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம் அம்மா.
மிக்க நன்றிங்க சார். அதாவது Rajanilai யூடியூப் சேனல் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பளித்தமைக்கு மிக்க மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.